இந்தியா சுதந்திரம் வாங்குனத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்தியா சுதந்திரத்தை அவசரப்பட்டு ஆடியில வாங்கிட்டோம். ஆவணியில வாங்கியிருந்தா டாப்பா வந்திருக்கும்.
தம்பி, பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடாப்பா?
கூரை வீடு.
போயா போ.
பாப்பா.
சொல்லு பாரேன், பசு ஏன் பால் தருது?
அதால டீ காஃபி தர முடியாது, அதான் பால் தருது.
ஆரஞ்சு பழம். சாமி கிட்ட என்ன வேண்டுனீங்க?
இந்தியாவோட தலைநகரமா நியூயார்க்கை மாத்த சொல்லி வேணுனேனுங்க.
ஏன் அப்படி வேண்டுனீங்க?
ஏன்னா நான் பரீட்சையில அப்படித்தான் எழுதியிருக்கணுங்க.
பச்சைக்கிளி, ஏன் கிச்சன்ல இருந்து ஓடி வரீங்க?
அம்மா கிச்சன்ல புட்டு சமைச்சிட்டு இருக்காங்கங்க.
<laughs> சூப்பருங்க. புட்டை நல்லா சாப்பிட்டீங்களா?
அதாங்க இல்ல, புட்டை பார்த்தது டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சுங்க.
அப்படி என்ன ஐடியா தோணுச்சுங்க?
கொழால தண்ணி தானே வரும், புட்டு எப்படி வரும்னு கேட்டேனுங்க.
அப்புறம் என்னங்க ஆச்சு?
அம்மா, இப்ப நீ புட்டை சாப்பிட போறியா இல்ல நான் உன்னை புட்டு சாப்பிடவான்னு கேக்குறாங்கங்க.
அப்புறம் என்னங்க பண்ணீங்க? அப்புறம் என்னங்க?
கேட்டேன் பாருங்க, ஒரு ஓட்டம்.
வெண்ணக்குட்டி, இன்னைக்கு என்ன சேட்டை பண்ணீங்க?
என் அன்பெல்லாம் வம்பாவே போயிருக்குங்க.
அச்சோ, அப்புறம் என்னாச்சு?
அம்மா கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்தாங்க, அப்ப கையில இடிச்சுக்கிட்டாங்கங்க.
அம்மாக்கு ஆறுதல் சொன்னீங்களா?
நான் அம்மா கிட்ட போய் ஏம்மா உன் கையில டொமேட்டோ சட்னி வருதுன்னு கேட்டேனுங்க.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சுங்க?
அப்புறம் நான் சிக்கி இருந்தேன், சின்ன பின்ன ஆயிருப்பேனுங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது.
ம், கஷ்டப்படாம கிடைக்கிற எதுவும்
எதுவும் நிலைக்காது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!